வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து குடியரசு தின விழா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநகராட்சியாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே அந்த ரீஜியனில் செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகள், சிறப்பாக செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு பதக்கம் வந்து வழங்கப்படும். சர்டிஃபிகேட்டு, மெடல்ஸு இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. சென்னை கார்பரேஷனில் குடியரசு தின விழா வந்து ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கு. அப்போ வந்து நிறைய அரசு அதிகாரிகளுக்கு சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர், சென்னை மாநகராட்சியுடைய மேயர் இவங்கெல்லாம் பதக்கம் மற்றும் மெடல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வழங்கியிருக்காங்க. நேற்று அந்த மெடல்ஸ் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வின் போது ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன தெரியுமா? செயற்பொறியாளர் ஒருத்தருக்கு வந்து மெடல் கொடுப்பதற்கு கால் வந்து பண்ணியிருக்காங்க. அவரும் வந்து வந்து நின்றுட்டாரு. அந்த நேரத்தில் மேயர் பிரியா அவர்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. மேயர் ஃபோனை எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு அவருக்கு வந்து அவருடைய ஃபோன் கால் முடிகிற வரைக்கும் இவர் வந்து மெடல் வாங்க வந்தவர் நின்றுருக்காரு. பக்கத்தில் சென்னை மாநகராட்சியுடைய ஆணையரும் நின்றுருக்காரு. மேயர் பிரியா அவர்கள் ஃபோனில் பேசிக்கிட்டே பதக்கத்தை வந்து கொடுக்குற மாதிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதற்கு இப்போ எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அரசு அதிகாரிகளை பாராட்டி இதை வந்து அரசாங்கம் பண்ணுது. இந்த நேரத்தில் ஃபோன் பேசிக்கிட்டே அவங்களுக்கு வந்து பதக்கத்தை கொடுத்தா அது வந்து மரியாதையாக இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் இப்போ விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மேயர் பிரியா அவர்கள் இது போன்ற செயல்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில அட்வைஸையும் போட்டுக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் பாலிடிக்ஸ்குள்ள, அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆக போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அவருடைய விஜய் மக்கள் இயக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதனை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக இப்போ வந்து ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டிருக்கு. பிப்ரவரி 4ஆம் தேதி விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் டெல்லிக்கு வந்து போக போறாங்க. எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போய் விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றுவதற்கான வேலைகளை வந்து பார்க்க போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் மதுரையில் ஏறு தழுவுதல் அரங்கம் வந்து தொடங்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த அரங்கத்தை வந்து தொடங்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்பண் வந்து பாடப்படும், தேசிய கீதம் வந்து பாடப்படுதுல. அந்த தேசிய கீதம் பாடப்படும் போது திமுகவினர் சில பேர் நேஷனல் ஆந்தம் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அந்த தேசிய கீதம் பாடினவங்க தப்பு தப்பாக வந்து பாடியிருக்காங்க. annamalai என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, திமுகவினர் பாடக்கூடிய தேசிய கீதத்தை பாருங்க, அடுத்த INDI கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடக்கும்போது பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். ஸ்டாலின் அவர்களையும் TR Balu அவர்களையும் தேசிய கீதம் பாட சொல்லணும், பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறேன். INDI கூட்டணி உடையாம இருந்துச்சுன்னா இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு கிரிட்டிசைஸ், ஒரு கலாய்க்கிற மாதிரி பதிவு வந்து போட்டிருந்தாரு. அந்த பதிவுக்கு திமுகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கடைசி ஒரு வாரத்தை போட்டிருந்தாருல, இண்டி கூட்டணி ஒருவேளை உடையாம இருந்துச்சுன்னா இதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னார்ல. ஆக்சுவலாக இப்போ இண்டி கூட்டணி உடையக்கூடிய தருவாயில் இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம், காங்கிரஸ் இவங்க கூட்டணி அமைத்து ஆட்சி வந்து நடந்துக்கிருக்கு. நிதிஷ்குமார் அங்கே முதலமைச்சராக இருக்காரு. இப்போ நிதிஷ்குமாருக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி மேலே பெரிய டவுட்டு. என்ன டவுட்டு தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்கு தான் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அதிக எம்எல்ஏ இருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை உடைக்க போறாங்க. உடைச்சு முதலமைச்சராக ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்த தேஜஸ்வி யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அந்த பொறுப்புல உட்காருவதற்கு இப்போ வந்து நடந்துக்கிருக்கு, பிளான் நடந்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமாருக்கு ஒரு டவுட் வருது. உடனே நிதிஷ்குமார் என்ன ஆலோசனையில களமிறங்குறாரு அப்படின்னா, நம்ம இந்த காங்கிரஸ் rjd கூட்டணியிலிருந்து வெளியே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையில் இருக்காரு. வெளியே போய் பாஜக இருக்கு பார்த்தீங்களா, பாஜகவோடு கூட்டணி அமைத்து நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் இப்போ ஐடியாவில் இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி rjd கட்சி நிதிஷ்குமார் அவர்களுக்கு வழங்கி வந்த அந்த ஆதரவு இருக்குல்ல, அதை வாபஸ் வாங்குவதற்கான முடிவுல இப்போ களமிறங்கியிருக்காங்க. கவர்னரை பார்த்து rjd கட்சியுடைய அந்த ஆதரவை வாபஸ் பெற போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அதனால கூடிய விரைவாக நிதிஷ்குமார் அவர்கள் அபிஷியலா காங்கிரஸ் இந்திய கூட்டணியிலிருந்து விலக போறாரு, வெளியேற போறாரு. வெளியே வந்து பிஜேபி வந்து அவங்களுக்கு வந்து நிதிஷ்குமாருக்கு சப்போர்ட் வந்து பண்ண போறாங்க. நிதிஷ்குமார் பீகாருடைய முதலமைச்சராக மறுபடியும் கண்டினியூ வந்து ஆக போறாரு. இப்ப இந்தி கூட்டணி வந்து என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இந்தி கூட்டணியை உடைக்க வந்து பாஜக வந்து முயற்சி வந்து பண்ணிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நடந்திருக்கு. இது பீகார்ல நடக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸுக்கு இன்னொரு பெரிய ஒரு ஷாக்கு என்ன தெரியுமா? சமாஜ்வாடி பார்ட்டி வரக்கூடிய மக்களவை தேர்தலில் காங்கிரஸுக்கு 11 தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் இருக்கு, அதில் வெறும் 11 தொகுதிகளை மட்டும்தான் ஒதுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கொந்தளிப்பில் வந்து இருக்காங்க. அதனால உத்தரப்பிரதேசத்திலையும் இப்போ காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி பார்ட்டி இடையே பெரிய டிபேட் வந்து நடந்துருக்கு. ஆல்ரெடி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க, கூட்டணியில் இருக்கும் ஆனால் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் இந்தி கூட்டணியில் இருக்கும், ஆனால் பஞ்சாப்ல 13 தொகுதிகள்லையும் ஆம் ஆத்மி தனித்து போட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனால இப்போ உச்சக்கட்ட ஒரு கவலையில் திமுக காங்கிரஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட திமுகவுடைய அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருக்காரு பார்த்தீங்களா, புதுச்சேரியில மொழிப்போர் தியாகிகள் இந்த நினைவு தினம் வந்து நடந்திருக்கு. அந்த தினத்துல வந்து அவர் பேசும்போது என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல காங்கிரஸ் எல்லாம் வலிமையான கட்சியாக வந்து இல்லை, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் எட்டி பார்க்குறாங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கட்சியை வந்து நடத்தணும், தேர்தல் நேரத்தில் சீட்டு வாங்குறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுகவுடைய அமைச்சர் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை இப்போ வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதனால காங்கிரஸ் கட்சி, தமிழக காங்கிரஸ் கட்சி இப்போ வந்து அதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம ரொம்ப அமைதியாக வந்து இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்களுக்கு பெரிய ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா இப்படி வந்து திமுக அமைச்சர் பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே கல்லுவழி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. அந்த கல்லுவழி அப்படிங்கிற கிராமத்துல வீடு புகுந்து 2 சிறார்கள் உட்பட 5 பேரை மர்ம கும்பல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெட்டி அந்த வீட்டில் இருந்த நகை பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ அந்த கொள்ளையர்களை பிடிப்பதற்கு 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. காவல்துறை சார்பாக 6 தனிப்படைகள் வந்து அமைத்து அந்த கொள்ளையர்களை தேடி இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ எதிர்கட்சிகள் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு, இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் 7உடைய செய்தியாளரை வந்து சமூக விரோதி கும்பல் வந்து சரமாரியாக வெட்டினாங்க. அந்த சம்பவம் முடிகிறதுக்குள்ள இப்போ இன்னொரு சம்பவம், வீடு புகுந்து 5 பேரை வெட்டி கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமாக இருக்கே அப்படின்னு எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்க இப்போ இந்த சிக்கல்ல திமுக அரசாங்கம் இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.